ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், ஒரு சம்பவம் நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வில் வரக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன? முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால், ஒரு சில மனிதர்கள் திருமணம் ஆகும் வரை ஒரு சாதாரணமான நிலைமையில் இருப்பார்கள். திருமணம் ஆன பின்பு வாழ்க்கையில் ஒரு உயர்நிலைக்கு செல்வார்கள். இப்படிப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். அதே போல திருமணம் நடந்து குழைந் குழந்தை பிறந்த உடனேயே வாழ்வில் முன்னேற்றம் அடையக்கூடிய நபர்களும் இருக்கின்றார்கள். அதேபோல் இரண்டாவது குழந்தை பிறந்தவுடனும் முன்னேற்றம் அடையக்கூடிய நபர்களும் இருக்கின்றார்கள். அடுத்ததாக பொதுவாக பார்த்தீர்கள் என்றால், ஒரு ஜாதகர் ஒரு வீடு கட்டி முடித்த உடனேயே வாழ்வில் மிகப்பெரிய நபராக வருகின்றவர்களும் இருக்கின்றார்கள். ஒரு வண்டி வாகனம் வாங்கிய பின்பு வெற்றி பெற்றவர்களும் இருக்கின்றார்கள். இப்படி ஒரு சம்பவத்தினுடைய அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகின்றதா என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உண்டு. இதை பல ஜாதகங்களில் நாங்கள் அனுபவத்தில் பார்த்திருக்கின்றோம். அதாவது சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். திருமணத்திற்கு முன்பு சாதாரணமாக ஏதேனும் ஒரு வேலைக்கு சென்று ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆனால் திருமணம் நடந்த பின்பு வாழ்வில் ஒரு மிக உயர்ந்த யோகமானது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக நாம் ஒரு சில லக்னங்களை பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஜாதகர் மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு இரண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வருகின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் திக்பலத்துடன் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் திக்பலத்துடன், அதாவது அந்த இடத்தில் நான்காம் இடத்தில் திக்பலம் அடைந்த சுக்கிரன் வக்ரமாகவோ அல்லது குறைந்த பாகையிலோ இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணம் அமைந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம் ஏற்பட்ட உடனேயே அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை அந்த ஜாதகர் அடைவார். சாதாரணமாக இருந்து கொண்டிருப்பார். ஏழாம் அதிபதி நான்கில் இருக்கின்ற பொழுது திருமணம் நடந்த உடனேயே நான்காம் இடம் என்பது இடம், வீடு, இது சார்ந்த விஷயங்களை குறிக்கும். இடம், வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை குறிக்கும். முக்கியமாக அது நீர் ராசியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஜாதகர் திருமணம் நடந்த உடனேயே அவர் இடம், வீடு சார்ந்த விஷயங்களை நிறைய வாங்குவார். அதை அமைத்து கொண்டு வாழ்வில் ஒரு சிறப்பான நிலைக்கு செல்வார். அவருக்கு நான்காம் இடத்தின் மூலமாக மிகப்பெரிய ஆதாயம் என்பது ஏற்படும்.
ஆனால் எல்லோருக்கும் அப்படிப்பட்ட நிலைமை வந்துவிடுவது கிடையாது. ஏழாம் அதிபதி நான்கில் இருக்கின்ற பொழுது திருமணம் நடந்து குடும்பம் ஏற்பட்டவுடன் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய நிலை வரும். யாருக்கு துல்லியமாக வரும் என்றால், அந்த ஜாதகத்தில் மேஷ லக்னத்திற்கு நான்காம் அதிபதியும் பலம் பெற்றிருந்தால், உதாரணமாக நான்காம் அதிபதியாகிய சந்திரன் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள், ஏழாம் அதிபதி நான்கில், அவரே குடும்பாதிபதியாகி நான்கில் இருந்து நான்காம் அதிபதியாகிய சந்திரன் ஒன்பதாம் இடத்திலோ அல்லது நான்காம் இடத்தில் ஆட்சியாகவோ அல்லது இரண்டாம் இடத்திலோ லக்னத்திலோ வளர்பிறை சந்திரனாக அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் இடம் வீடு சார்ந்த விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை அடைவார். சாதாரணமாக ஒரு வீடு கட்டுவார், பின்பு அடுத்தடுத்து வீடு கட்டிக்கொண்டே இருப்பார். இந்த நிலை யாருக்கு பிரதானமாக அமையும் என்றால், ஏழாம் அதிபதி நான்கில் இருந்து நான்காம் அதிபதியாகிய சந்திரன் இரண்டாம் இடத்தில் உச்ச பலத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சந்திரன் இருக்குகின்ற ராசியும் ஒரு நிலராசி. அப்பொழுது சுக்கிரன் இருப்பது நீர் ராசி, அதற்கு அந்த வீடு கொடுத்த சந்திரன் இருப்பதும் இரண்டாவது ராசி நிலராசி. அப்பொழுது அந்த ஜாதகர் நிலம் இடம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவார். ஒரு சில நபர்களுக்கு, அதாவது சுக்கிரன் பலவீனமாக இருந்து அல்லது சந்திரன் பலவீனமாக இருந்தால் அந்த யோகம் பெரிதாக கிடைக்காது. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எப்பொழுது வலுவை இழக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்றார் என்றால் குறைந்த பாகையில் இருப்பது, அதே போல் பார்த்தீர்கள் என்றால் வேதை நட்சத்திரத்தில் இருப்பது. உதாரணமாக சுக்கிரன் நான்கில் இருந்தாலும் அங்கே சுக்கிரனுக்கு வேதை நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. வேதகனுடைய சூழ்நிலை, அதாவது பூஷத்தில் பூஷம் ஒன்று மூன்று நான்கு பாதங்களில் இருந்தாலும், அதே போல புனர்பூஷத்தில் குறைந்த பாகையில் இருந்தாலும் இப்படிப்பட்ட யோக பலன்கள் பெரிதாக கிடைப்பதில்லை. ஆக ஒரு கிரகம் எப்போது கெட்டிருக்கும் என்ற நிலையை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் குறைந்த பாகையில் இருப்பது, சுக்கிரன் வக்கிரம் பெறுவது, அதே போல சுக்கிரன் அவயோகியாக இருப்பது, சுக்கிரன் தனக்கு எதிரி நட்சத்திரத்தில் இருப்பது, இது போன்ற விஷயங்களால் அவர்களால் மேன்மையடையாமல் சென்று ஆய்விடும். ஆக அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் உதாரணமாக பூஷம் இரண்டாம் பாதத்திலோ அல்லது ஆயில்யம் ஒன்று மூன்று நான்கு பாதங்களிலோ இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நான்காம் அதிபதியும் பலமாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது நிச்சயமாக உருவாகும். இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டு ஜாதகருக்கு பலன் உரைக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் ஏழாம் அதிபதி நாளில் நலமாக இருந்து நான்காம் அதிபதி பலமிழந்து இருக்கின்ற பட்சத்தில் அதற்குண்டான தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொள்கின்ற பொழுது அந்த ஜாதகர் ஒரு உயர்நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உதாரணமாக ஏழாம் அதிபதியாகிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் பூசம் இரண்டாம் பாதத்தில் புஷ்கரண வம்சத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் அதிபதியாகிய சந்திரன் லக்னத்திற்கு எட்டில் மறைந்து நீசம் பெற்று விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த சூழ்நிலையில் அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், இடம் வீடு அமைத்து கொண்டாலும் அவருக்கு பிரச்சனையான வாழ்க்கை அமையும். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்யலாம் என்றால், நான்காம் அதிபதி எட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் இடம் என்பது ஆடை, எட்டாம் இடம் என்பது விருச்சிகம், விருச்சிகம் என்பது கழிப்பறை. அப்பொழுது கழிப்பறை சுத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் பட்டு கலந்த புடவை அல்லது பின் நிறம் கலந்த அந்த புடவை தானத்தை செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த ஜாதகர் நிச்சயமாக அடைவார். இப்படி நாம் ஒருவருக்கு திருமணம் நடந்த உடனேயே வாழ்வில் அவருக்கு மேன்மை வருமா என்பதை நிச்சயமாக ஜாதக ரீதியாக அறிந்து கொள்ள முடியும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய கிராம பழக்கத்தில் சொல்வார்கள், அவன் சாதாரணமாக இருந்தான், ஆனால் திடீரென்று யோகம் அவனுக்கு குழந்தை பிறந்த யோகம் என்று சொல்வார்கள். அந்த மகராசன் வந்த நேரம், அந்த மகராசி வந்த நேரம் அவன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு உயர்நிலையை அடைந்து விட்டான் என்று கிராமத்தில் ஒரு வழக்காக, பழக்க வழக்காக சொல்வார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யாருக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் என்றால், ஒரு ஆண் ஜாதகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி பலமாக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் குரு பகவான் யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர். அப்பொழுது இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் உதாரணமாக ஏதேனும் ஒரு இடத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஐந்தாம் அதிபதியானவர் நான்காம் இடத்தில் இருக்கின்றார், அதுவும் ஒரு நல்ல பாதத்தில், புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஐந்தாம் அதிபதியை இரண்டாம் அதிபதியாகி நான்காம் இடத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்த உடனேயே, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை பிறப்பு வந்த உடனேயே வாழ்வில் சகல செல்வங்களும், இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் சகல செல்வங்களும் நிச்சயமாக சேரும். ஐந்தாம் அதிபதியே இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் நூறு சதவீத யோகம் என்பது அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக வந்தடையும். மேலும் அந்த வீட்டதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஐந்தாம் அதிபதி நான்கில் விருச்சிக லக்னத்திற்கு கும்பத்தில் இருக்கின்றார் என்றால் அந்த நான்காம் அதிபதியாகிய சனி பகவானும் வலுப்பெற்று ஒரு ஆட்சி பெற்றோ அல்லது ஒரு நல்ல ஸ்தானங்களிலோ இருக்கின்ற பொழுது அவர் குழந்தை பிறந்த உடனேயே, முக்கியமாக கரு உண்டான உடனேயே வாழ்வில் ஏற்றங்கள் என்பது வரத் தொடங்கும். குழந்தை பிறந்த உடனேயே அவர் ஒரு அசுர வளர்ச்சியை, ஒரு மிகப்பெரிய உயர்நிலையை அடைவார். இது குழந்தை பிறந்த உடனேயே அவருக்கு நடக்கும். ஆனால் ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த குரு பகவான் வக்ரம் அடைவது, குரு பகவான் அவயோகியாக வருவது, அதே போல குரு பகவான் குறைந்த பாகையில் செல்வது, குரு பகவான் அதே போல ஒரு சில நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் பரிவர்த்தனை நிலை, இதையும் நாம் கொஞ்சம் சிறிது கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் ஒவ்வொரு நிலைகளையும் நாம் கவனத்தில் கொண்டு அந்த குரு பகவானுடைய வலிமை சிறப்பாக இருந்ததென்றால் கண்டிப்பாக அந்த விருச்சிக லக்ன ஜாதகர் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக சந்திப்பார். இப்படி நாம் ஒவ்வொரு படிநிலைகளையும் ஆராய வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக ஒரு சாதாரணமாக இருந்து கொண்டிருப்பார். ஆனால் அவர் திடீரென்று இடம் வாங்கிய உடனேயே வாழ்வில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை அடைவார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக துலா லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். துலா லக்னத்தை பொறுத்தவரையில் நான்காம் அதிபதி தான் சனி பகவான். நான்காம் அதிபதியானவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வக்ரம் பெறாமல் குறைந்த பாகையில் செல்லாமல் அவயோகியாக இல்லாமல் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நாலாம் அதிபதி இரண்டில் இருக்கின்ற பொழுது அது ஒரு நீர் ராசி. அப்பொழுது எப்போது அவர் பெயரில் ஒரு இடத்தை அமைத்து, அது நீர் ராசியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் பெயரில் ஒரு இடத்தை அமைத்து அந்த இடத்தில் ஒரு போர் போர்வெல் ஒன்று போட வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை அந்த ஜாதகர் சந்திப்பார். முக்கியமாக ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியானவர் நான்காம் அதிபதி இரண்டில் இருக்கின்ற பொழுது துலா லக்னத்திற்கு மகரத்திற்கு மகர பாவகம் நான்காம் பாவகமாக வரும். அந்த நான்காம் பாவகத்திற்குண்டான சனி பகவான் லக்னத்திற்கு இரண்டிலிருந்து செவ்வாயும் வலுப்பெற்றிருக்கின்ற பொழுது அவர் எப்பொழுது அவருடைய பெயரில் ஒரு இடத்தை வாங்கி தன்னுடைய அந்த இடத்தில் ஒரு போர்வெல் இடுகின்றாரோ அன்றைய நாள் முதல் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். ஆக இது போன்ற சூழ்நிலைகளை அறிந்து ஒருவருக்கு திருமணம் நடந்த உடனேயே ஒரு முன்னேற்றம் வருமா, அல்லது குழந்தை பிறந்த உடனேயே ஒரு பெரிய முன்னேற்றம் வருமா, அல்லது இடம் வாங்கிய உடனேயே முன்னேற்றம் வருமா, அதே போல வண்டி வாகனம் வாங்கிய உடனே முன்னேற்றம் வருமா, இப்படி பல நிலைகளை நீங்கள் ஆய்வு செய்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகருக்கு எதை செய்தால் அவருடைய வாழ்வில் முன்னேற்றம் வரும் என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கு நாம் வழிகாட்டினோம் என்றால் கண்டிப்பாக அவர்களுடைய பொருளாதார சூழ்நிலையும் உயர்ந்து வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி நிலையை அடைவார்கள். அதே போல சில நபர்கள் கேட்பார்கள், என்னுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியானவர் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றார், நான் என்ன செய்வது, திருமணத்திற்கு பிறகு பாதிப்புகள் வருமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அதற்கென்றும் ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது. அந்த அந்த கர்மாவை நாம் இயக்க வேண்டும். ஏழாம் அதிபதியானவர் பன்னிரெண்டில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண் அவர் பிறந்த ஊரை விட்டு, அதாவது பார்த்தீர்கள் என்றால் அவர் பிறந்த ஊர் ஒரு ஊராக இருக்கும். அப்பொழுது அவர் பிறந்த ஊரை விட்டு ஏதேனும் வெளியிடங்களில் வசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து அவரை நீங்கள் திருமணம் செய்தாலும் வாழ்வில் வெற்றிகள் வரும். அதே போல திருமணம் நடந்த முடிந்த உடனேயே உங்க அவருடைய மனைவியை தூர தேசத்திற்கு அழைத்து சென்று, அதாவது வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் அவரை கொண்டு அவர் அவரிடம் அவரை கொண்டு சென்று அங்கே நீங்கள் வாழ்க்கை நடத்தினாலும் கூட வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் நிச்சயமாக உருவாகும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு கர்மா இருக்கின்றது. அந்த கர்மாவை சரியாக அறிந்து இயக்கினீர்கள் என்றால் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்வும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையும். ஆக ஒவ்வொரு சம்பவங்களுக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கிறது. அந்த சம்பவம் எது, அந்த சம்பவத்தை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அனைவரும் நிச்சயமாக அடைவீர்கள். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.